So hello guys, welcome to Chennai Vlogs. இனியான channel நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம வந்து 90s kids பொருளாக பார்க்க போகிறோம். நமக்கு வந்து நம்ம சேனல் பேர் சொன்னால் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணுவீங்களா?
கண்டிப்பா டிஸ்கவுண்ட் பண்ணி தரேன்.
ஃபர்ஸ்ட் டைம் இந்த கடைக்கு வரவங்களுக்கு டிஸ்கவுண்ட் உண்டு. அது என்ன டிஸ்கவுண்ட்னா ஆண்டி நீங்களே சொல்லுங்க. 8 ரூபாய்க்கு எவ்வளோக்கு தருவீங்க?
5 ரூபாய்க்கு தரேன், வாங்கிக்கோங்க.
8 ரூபாய்க்கு 5 ரூபாய்க்கு தராங்களா? அது மட்டும் இல்லாம, சரி ஆண்டி 2 ரூபாய்க்கு எவ்வளோக்கு தருவீங்க? ஃபர்ஸ்ட் டைம் வரவங்களுக்கு மட்டும்தான்.
ஃபர்ஸ்ட் டைம் வரவங்களுக்கு மட்டும்தான்.
ஆமாம்,
2 ரூபாய்க்கு 1 ரூபாய்ன்னு வாங்கிக்கோங்க.
2 ரூபாய்க்கு 1 ரூபாய்க்காங்க. இது உங்களுக்கு சரியான ஆஃபரு. லம்கா வாங்கிட்டு போயிடுங்க. மொத்தமாக இந்த ஃப்ரிட்ஜில் இருக்க மொத்தமாக தூக்கின்னு போயிடுங்க. ஏன்னா இப்போ வந்து நம்ம Chennai Vlogs Ganesh channel subscribe பண்ணுறீங்க, ஃபோனில் காமிச்சா மட்டும் தான் நீங்கள் கொடுக்கணும். ஓகேவா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அது என்ன ஆஃபர் உங்களுக்கே தெரிஞ்சிச்சு.
இங்க வேற எங்கேயுமே இருக்காது, இங்க மட்டும்தான் இருக்கும்.
ஆமாம், நம்ம குன்றத்தூர்ல எங்குமே இருக்காது. மறக்காம கடை பேர் என்னன்னா எம்ஆர் ஃபேன்சி ஸ்டோர். இந்த ஆண்டி பேர் வந்து, ஆண்டி உங்க பேரு?
வளர்மதி.
90 பேர் வளரும். இந்த கடையில மட்டும் தான் 2 ரூபா ஐஸ்லாம் இருக்கு. 2 ரூபா ஐஸு, 8 ரூபா ஐஸு, நிறைய ஐஸ்லாம் இருக்குது. அதனால வந்து நம்ம இங்க வந்து 90s kids chocolate எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். வாங்க முதல்ல அது என்னென்ன இருக்குன்னு ஆண்டி கிட்ட கேட்டுப்போம். ஆண்டி சொல்லுங்க கொஞ்சம் என்னென்ன இருக்குன்னு. ஆண்டி ஒரு ஒரு பொருளை எடுத்து காமிக்கிறாங்க.
அப்ப எல்லாம் பார்த்தா 1 ரூபாய்க்கு 2 தருவாங்க. இப்ப வந்து எல்லாம் 1 ரூபாய் ஸ்டார்டிங்ல, அப்புறம் பார்த்தா 2 ரூபாய் ஆயிடுச்சு ஒரு ஐஸ்.
ஆண்டி உங்க கடையில மட்டும் தான் இந்த மாதிரி ஐஸ் இருக்கா?
ஆமா, இங்க எங்கேயுமே இருக்காது.
இங்க எங்கேயுமே நம்ம இருக்கிற ஏரியால இப்போ குன்றத்தூர் வந்து இது, இந்த குன்றத்தூர்ல இப்போ எங்குமே இந்த மாதிரி ஐஸ் இல்லை இப்போ.
நம்ம கடையில மட்டும்தான் இருக்கும்.
ஆண்டி இப்போலாம் ஆண்டி இப்போலாம் இந்த ஐஸ் எவ்வளோ ஆண்டி வருது?
கலர் கலரா இருக்கும் பாருங்க.
எவ்வளோ பெருசா இருக்கு பாருங்க ரோஸ் மில்க்.
இதெல்லாம் 5 ரூபாய் இருந்துச்சு, இப்போ வந்து 6 ரூபாய் ஆயிடுச்சு. 6 ரூபாய் இருந்துச்சு, அடுத்து இப்போ 8 ரூபாய் ஆயிடுச்சு.
8 ரூபாய்ச்சி.
பாதாம் இருக்கும், சாக்லேட் இருக்கும், இதுலயே பிஸ்தா இருக்கும், இதுலயே பிஸ்தா. நம்ம பசங்க பார்த்தா கட்டியா தான் கேட்பாங்க. சும்மா இந்த மாதிரி எல்லாம் கேட்க மாட்டாங்க. கட்டியா வேணாம் ஆண்டி அப்படி கேட்பாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க.
ஆண்டி இது எப்படிலாம் போகுது இந்த ஐஸ்லாம் எப்படி விற்கிறீங்க?
சூப்பரா போகுது, நல்லா போகுது. பசங்க எல்லாம் நம்ம கிட்ட தான் வருவாங்க, வேற எங்கேயும் போக மாட்டாங்க.
இந்த ஐஸ் உங்களுக்கு நல்லா ஓடுது.
ஆமா,
நீங்க பாத்தீங்கன்னா 90s kids எல்லாம் மறக்காம இந்த சேனல்ல பாருங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம நம்ம இந்த மாதிரி ஆண்டி கடைக்கு வாங்க. நம்ம இந்த மாதிரி ஐஸ் இருக்கு வேணா பாருங்க. கேமராமேன் கிட்ட வா, கிட்ட வந்து இது பண்ணு, கட் பண்ணு. நம்ம வந்து நீங்க என்ன பாத்தீங்கன்னா ஆண்டி கடையில் வந்து இது முதல்ல 5 ரூபா எடுத்திருந்தாங்க, இப்போ 8 ரூபா இருக்குது. நானே வந்து இப்போ ஒரு 1 இயரா வந்து இந்த ஆண்டி கிட்ட வந்து இந்த மாதிரி ஐஸ்லாம் கேட்பேன். ஒரு நாள் வீடியோ எடுத்து போட்டுருந்தாங்க. சரி நம்மளும் வந்து ஆண்டி கடை வீடியோ எடுத்து போடலாம் சொல்லிட்டு இதை பாருங்க. இது வந்து பாதாமு, இது பிஸ்தா, இது ரோஸ் மில்க்கு. ஆண்டி இது பேருனா இது சாக்லேட்.
சாக்லேட்.
இது இன்னும் சாப்பிட்டே பார்க்கல. ஆனால் ஒரு வருஷமா வந்துன்னுக்கிறேன். ஒரு வயசுல வந்து நம்ம வந்து நிறைய பார்க்கலாம்.
Orange, chocolate, pink. Aunty பச்சை கலரில் இருக்குது, இது என்னது?
பிஸ்தா.
பிஸ்தா பச்சை கலர் பாருங்க. இது இவ்வளோ ஐஸு எல்லாமே வந்து நம்ம ஆன்டி கடையில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 90s kids வந்து அப்போ வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் பெருசாக பார்ப்பீங்க. அந்த ஆன்டி இது இந்த ஒரு ஐஸ் வந்து பெருசாக வருமே டேடி, அது வருதா இப்போ?
ஆரஞ்சு. அது இப்போ வரல. இப்போ ஆரம்பத்துல வந்துச்சு, சீசனுக்கு வந்துச்சு, இப்போ வரல.
ஆ வந்ததுன்னா ஆ
வரும் வரும். 3 ரூபாய் ஐஸு அது, 3 ரூபாய் ஐஸு அது வரும்.
ஆ வந்ததுன்னா நீங்கள் மறக்காமல் நம்ம சேனல் மெம்பருக்கு சொல்லுங்கள்.
கண்டிப்பா சொல்றேன்.
ஆ அதே மாதிரி நம்ம சேனல் மெம்பரி மறக்காமல் நம்ம இந்த ஐஸ் வந்து நல்லா சாப்பிட்டு பாருங்க. அடுத்து என்ன பார்க்கலாம்னா, ஆண்டி இது பேர் என்ன ஆண்டி?
இது rose colour chocolate.
Rose colour சாக்லேட்டா? அப்போ எவ்வளோ இருந்தது?
அப்ப எல்லாம் எங்களுக்கு 1 ரூபாய்க்கு 2 தருவாங்க.
ஆ
இப்போ ஒரு ரூபாய்க்கு 1 தான்.
இப்போ ஒரு ரூபாய்க்கு ஒன்றா?
ஒண்ணுதான்.
ஆனால் இது கொஞ்சம் சைஸ் சின்னதான மாதிரி இருக்கு.
ஆமா, சின்னதாயிடுச்சு இப்போ.
ம்
சின்னதாகி 1 ரூபாண்டு கொடுக்குறாங்க.
ஆ
ஃபர்ஸ்ட் எல்லாம் நாங்க.
இங்க பாருங்க, கஸ்டமர்லாம் வந்து வாங்கிட்டு போற மாதிரி ஆண்டியோட பாப்பா தான் அது. ஆண்டி இப்போ இதெல்லாம் வருதா ஆண்டி? இது பேர் போலோன்னு நினைக்கிறேன்.
ஆமா, இதெல்லாம் போலோ தான்.
ஆ
போலோ தான் இது.
ஆ
ஆனா இப்போ வந்து விரும்பி சாப்பிட்றாங்க நம்ம கடையில வந்து. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு நாள் தான் ஆகும், அதுக்குள்ளே ரொம்ப காலியாயிரும்.
ஆண்டி என்னங்க ஆண்டி காலி ஆயிடுச்சு ஆண்டி.
ஒரு நாள் தான் ஆகுது வாங்கி, அதுக்குள்ள காலியாயிரும்.
ஆ இப்போ இந்த சாக்லேட் இருக்கா? இது நான் நல்லா சாப்பிடுவேனே, தேங்காய் சாக்லேட் தானே?
இதெல்லாம் தேங்காய் சாக்லேட்டு, கோகனட்டு, இதோ வெத்தலையில இருக்கும், புளியம்பழத்துல இருக்கும், எல்லாமே இருக்கும்.
ஆ ஆ
கொய்யா சாக்லேட்.
இது வந்து நீங்க அதிகமாக லைக் பண்றது வந்து நம்ம சின்ன பசங்களை வந்து நிறைய லைக் பண்ணலாம். ஏன்னா வந்து நம்ம நிறைய சின்ன பசங்க தான் வந்து இந்த கடையில வந்து சாக்லேட்டு ஐஸ் தான் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். ஆன்ட்டி ஐஸ் தானே வாங்குவாங்க?
ஐஸ் ஐஸ் தான் நிறைய வாங்குவாங்க.
ஆ சின்ன குழந்தைங்க மட்டும் தான் சாக்லேட் வாங்குவாங்களா?
ஆமா.
ஆ நீங்க என்ன சொன்னீங்க ஆஃபரு?
சின்ன ஆஃபர் உண்டு, வாங்க. 1 ரூபாய்க்கு 2.
அது எப்போ வரைக்கும்னா, இன்னைக்கு என்ன டேட் ஆண்டி? 3ஆ? வந்து உங்களுக்கு 7ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்கு. மறக்காம நம்ம குன்றத்தூர்ல இருக்கவங்க கூட மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்றேன்னு சொல்லிட்டு ஃபோன்ல காமிச்சா மட்டும் தான் ஆஃபர் கிடைக்கணும்.
கண்டிப்பா தருவேன். ஆஃபர் கிடைக்கும்.
மறக்காம பாருங்க. இங்க ஏகப்பட்ட சாக்லேட் இருக்குது பாருங்க. பட்டர்ஃப்ளை சாக்லேட்டு பாருங்க, பட்டர்ஃப்ளை சாக்லேட்டு, தேங்காய் சாக்லேட்டு, ஆமா டிக்டாக்கு.
நிறைய இருக்கும். சென்டர் பிளேஸ்லயே நிறைய இருக்கும். காஃபி சாக்லேட்டு,
இது பாருங்க, கோல்டு காயின் சாக்லேட்லாம் இருக்கு பாருங்க. நிறைய சாக்லேட்லாம் இருக்கு.
புளியம்பழம் சாக்லேட்டு.
புளியம்பழ சாக்லேட்டு. அது மட்டும் இல்லாம நீங்க மட்டும் இல்லாம 90s kids பிடிச்ச அது என்ன தெரியுமா? இங்க வந்து பாருங்க பொம்பரம். இது பாருங்க பொம்பரம் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். இது பாருங்க பொம்பரம். ஆண்டி பொம்பரம் எவ்வளவு ஒண்ணு?
பம்பரம் 10 ரூபாயில இருந்தே இருக்குது.
இது எவ்வளவு வரும்? இந்த உட்டு எவ்வளவு வரும்?
ஸ்டார்டிங் 10 ரூபா. இது 30 ரூபா.
உட்டே 30 ரூபா தானா? பிளாஸ்டிக் இல்லையே, காலி ஆயிடுச்சா?
காலி ஆச்சு எல்லாம். 10 ரூபாயில இருந்தே இருக்குது.
அப்ப நீங்க சொன்னா அப்போ வாங்கிட்டு வரீங்களா?
கண்டிப்பா வாங்கி தரேன்.
அது மட்டும் இல்லாம ஆண்டி இது பேர் என்னது?
இது பள்ளி மிட்டாயி.
ஆ இது மாடிஃபிகேஷன் மாதிரி வருதுக்குது.
இன்னும் இந்த பால் பிள்ளைங்க எல்லாம் பால் புட்டி சாக்லேட்டு அப்படி சொல்லுவாங்க.
அது மட்டும் இல்லாம இங்க நிறைய இருக்கு, மறக்காம வாங்க நம்ம ஆண்டி கடைக்கு வந்து. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணா மட்டும்தான் நம்ம இந்த ஆண்டி கடைக்கு வந்து நீங்க அந்த ஆஃபர் கேட்க முடியும். Good bye, thank you, bye.
கண்டிப்பா.